இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்லி இப்போ நம்ம பார்த்துருக்கோம் ஃபஸ்ட்டு சீரகம் பத்து கிராம் வெந்தயம் பத்து கிராம் மிளகு பத்து கிராம் இது மூணுத்தையும் நீங்கள் எடுத்துக்கோங்க அடுத்து மஞ்சள் பொடி கொஞ்சம் எடுத்துக்கோங்க மஞ்சள் பொடி பத்து கிராம் அப்புறம் பூண்டு ஒரு நாலு பல் எடுத்துக்கோங்க தேங்காய் ஒன்று வெள்ளம் ஒரு நூற்றி இருபது கிராம் ஓகேங்களா நல்லா புரிஞ்சுக்கோங்க சீரகம் வெந்தயம் மிளகு மஞ்சள் பொடி பூண்டு ஒரு நாலு பல் தேங்காய் அப்புறம் வெல்லம் ஓகேங்களா ஸோ இது எல்லாத்தையும் எடுத்துக்கோங்க இதை எப்படி நம்ம இப்போ தயாரிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்திங்க அப்படின்னா இப்போ தயாரிப்பு முறை எப்படின்னா ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே சீரகம் வெந்தயம் மற்றும் மிளகை தண்ணீரில் இருபது டு முப்பது நிமிடங்கள் ஊற வைக்கவும் அதாவது சீரகம் வெந்தயம் மிளகு இது எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா தண்ணியில் ஊற வச்சிடணும் ஒரு அரை ஒரு இருபதுலேருந்து முப்பது நிமிஷம் ஒரு அரை மணி நேரத்துக்கு ஊற வச்சிடணும் ஊற வச்சு ஊற வச்சு அப்படியே விட்டுருணும் அந்த கேப்பை நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா தேங்காய் ஒரு முழு தேங்காய் இருக்குது பார்த்தீங்களா ஒரு முழு தேங்காவை நீங்கள் வந்து துருவணும் துருவி அதை அதை அந்த துருவி அந்த துருவில் எடுத்துக்கணும் அதையும் அந்த ஊற வச்சுக்கி ஊற வச்சு அரைச்சி வச்சுக்கி ஊற வச்சதுக்கப்புறம் அரைச்சிடணும் அந்த மூணு அந்த சீ மிளகு சீரகம் இதெல்லாம் வந்து அரைச்சிடணும் இதை அரைச்சி அரைச்சி அந்த அந்த ஒரு கலவையும் இந்த துருவிச்சுக்க பார்த்தீங்களா தேங்காய் எந்த கலவையும் அப்புறம் அப்புறம் வெள்ளம் இது மூணுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும் ஓகேங்களா இது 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 எப்படி கொடுக்கணும் நான் சொல்கிறேன் இது மூணுத்தையும் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க நல்லா ஒரு இங்கே வந்துட்டு நீங்கள் ஒரு டிஸ்க்ளைமர் இதை வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா டெய்லியும் பயன் ஒவ்வொரு டைமும் புதுசாக ப இது பண்ணணும் இப்போ வந்துட்டு இதை ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு நீங்கள் கொடுக்கக்கூடாது ஒவ்வொரு டைம் நீங்கள் மாடுகளுக்கு கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா இதை புதுசாக வந்துட்டு நீங்கள் செய்ய தயாரிப்பு பண்ணணும் ஓகேங்களா ஒ வச்சு ஸ்டோர் பண்ணிலாம் கொடுக்கக்கூடாது ஒன்ஸ் நீங்கள் ரெடி பண்ணிட்டீங்கன்னா அது கொடுத்துட்டு கொடுத்துடணும் அதுக்கப்புறம் நீங்கள் மறுபடியும் ரெடி பண்ணுறீங்கன்னா மறுபடியும் புதுசாக தான் ரெடி பண்ணி கொடுக்கணும் எங்கேயும் ஸ்டோர் பண்ணக்கூடாது ஸ்டோர் பண்ணிட்டீங்கன்னா இதனுடைய பவர் குறைஞ்சிரும் அடுத்தது இது எப்படி பயன்படுத்தும் முறையை வந்துட்டு நான் இப்போ சொல்கிறேன் இது எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா வாய் நாக்கு மற்றும் கடவாயில் உட்புறம் தடவும் அதாவது வாய் நாக்கு ஓகேங்களா இப்போ வாயில் வா வாய்க்கு மேலே இருக்குது பார்த்தீங்களா நாட்டு வாயை திறந்து அந்த நாக்கை சைடில் இழுத்திங்கன்னா வாயை திறக்கும் அதுக்கு மேல் பக்கம் மேல் இருக்குது பார்த்திங்களா அந்த மேல் புறத்தில் தடவி விடணும் ஓகேங்களா இந்த கலவையை தடவி விடணும் அப்புறம் வந்துட்டு நாக்குலேயும் மேலே தடவி விடணும் தடவி விட்டிங்கன்னா அது நல்லா வந்துட்டு உள்ளே போய் ஆகணும் இது தயார் இந்த க இந்த களை வந்து ஒரு நாளுக்கு மூன்று முறை அதாவது இப்போ இந்த பேஸ்ட்டை வந்துட்டு ஒரு பேஸ்ட் மாதிரி ரெடி ஆகும் இந்த பேஸ்ட்டை ஒரு நாளைக்கு மூணுலேருந்து அஞ்சு வாட்டி இதே மாதிரியே கொடுத்துக்கிட்டே வரணும் ஓகேங்களா மூணுலேருந்து அஞ்சு வாட்டி வந்துட்டு மேலேயும் தடவணும் ஒரு நாள்லேயும் தொடங்கணும் இந்த மாதிரி கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அந்த வாய் வாயில் இருக்கிற அந்த புண்ணு எல்லாமே உங்களுக்கு வந்து கிளியராக வந்துட்டு ரெக்கவரி ஆகிடும் ஸோ இந்த மாதிரி இதை பயன்படுத்திக்க உங்களுக்கு யாராச்சும் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்துட்டு இதை வீட்டிலே இருந்துட்டே மேக் பண்ணி நீங்கள் ஆடுகளுக்கு ஆடுகளுக்கோ இல்லை மாடுகளுக்கோ நீங்கள் கொடுங்க ஸோ வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா கேள்வி எனக்கு கேளுங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள் இல்லை அப்படின்னா இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணிவிட்டு அங்கே நீங்கள் கேட்டிங்கன்னா நான் உங்களுக்கு சொல்லிடுவேன் அடுத்து இன்னொரு வீடியோவில் வந்து தான் சந்திக்கிறேன் நம்ம சேனல் வந்து பண்ணி பண்ணிச்சுக்கோங்க பக்கத்தில் பில்லை பக்கை கிளிக் பண்ணி ஆள் செலுத்துவாங்க வேறு ஏதாவது தலைப்புல வீடியோ ஒன்றும் கிலோ கமெண்டில் சொல்லுங்கள் தேங்க்யூ கேஸ் தேங்க்யூ ஸோ மச் பாய் பி யூ